இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, நிறைய நான் பேசின விஷயங்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி வீடியோல இப்ப தலைவர் விஜய் அவர்கள் பேசுறத நான் பார்க்க முடியுது, அவர் நடந்துக்கிறதுல பாத்துக்க முடியுது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து நான் ரீசெண்டா போட்ட ஷார்ட்ஸ் போட்டேன், இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லயும் சரி. இந்த ஊடகவியலாளர்கள் வந்து ஏன் இப்படி இருக்காங்க, பயாஸ்ட் ரெண்டு பக்கம், ஒண்ணு டிஆர்பிக்கேக வராங்க, அப்புறம் இது பண்றாங்க. அதுல ஒரு விஷயம் நடந்தது. அது வரைக்கும் ஜன்னலை திறந்து உட்காந்துட்டு மக்களுக்காக கையை காட்டிட்டு வணக்கம் வச்சுட்டு வந்துட்டு இருந்தவர் இந்த பக்கம் வந்து மைக்கை தூக்கிட்டு வந்து நிறுத்தினாங்க இல்லையா, சடக்குன்னு அந்த விண்டோவை மூடினாரு இல்லையோ, எனக்கு ஒரே சிரிப்பு. என்ன தலைவர் விஜய் அவர்கள் நம்ம ஷார்ட்ஸ் பார்த்துட்டாரா என்ன அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மிதமிஞ்சிய மக்கள் கூட்டத்தினால அந்த லாஸ்ட் மீட்டிங் பண்ண முடியாம போச்சு. இவ்வளவு இவ்வளவு விஷயங்களுக்கு நடுவுல இந்த மீட்டிங்க்கு வரல அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பெண் பேச ஆரம்பிச்சாங்க. எங்க குன்னம்ல. அந்த லேடி வந்து நான் போட மாட்டேன், நான் வந்து விஜய் அவங்க ஃபேன் தான், நான் ஓட் போட மாட்டேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்து பேசும்போதே கிளீன் போல்டு. அவங்க கண்டிப்பா விஜய் அவர்களுடைய ஃபேன் கிடையவே கிடையாது. இவ்வளவு கன்ஃபார்மா சொல்றேன்னா அவங்க கேஷுவலா பார்க்க மட்டும் வந்த ஒரு பர்சனா மட்டும்தான் பார்க்கப்படுறாங்க. தலைவர் விஜய் அவர்களுடைய ஃபேனா இருந்திருந்தா பார்த்துக்கலாம், அடுத்த வாட்டி வந்துக்கலாம், இதுல என்ன இருக்கு அப்படின்னு பொண்ணு போவாங்க. இல்லையா வருத்தப்பட்டிருப்பாங்க, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, என்ன பண்றது, பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொன்னு, தலைவர் விஜய் அவர்களை புரிஞ்சுக்கிட்டவங்களா இருந்திருந்தா என்ன பிரச்சனையும் என்ன தெரியல அவருக்கும், அவரும் அவ்வளவு தூரம் வரணும்ல அப்படின்னு யோசிச்சு இருந்திருப்பாங்க. இப்படி ஓப்பனா மீடியா முன்னாடி போயிட்டு வாண்டடா குடுக்குறாங்கன்னா அது பச்சையா தெரியுதுங்க. அதனால அம்மா நீங்க வந்து ஓட்டு போடணும்னு அவசியம் இல்லை, உங்கள் ஓட்டு முக்கியம் இல்லைன்னு நாங்க சொல்லல. ஆனா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க ஓட்டு போட வேணாம். நீங்க இப்படி பேசுறதால ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் உருவாகும் நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம். இத்தனைக்கும் பக்கத்துல இருக்கவங்க பிரதர்ஸ் வந்து அவங்கள சொல்றாங்க, கன்சோல் பண்றாங்க, இல்லைங்க இவ்வளவு பிரச்சனை இருக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு, என்னால வர முடியாது. ஓகே, வீட்டுல இருந்து பாருங்க, யாருங்க வர சொன்னா? பெண்கள் வர வேண்டாம், குழந்தைங்களை தூக்கிட்டு வர வேண்டாம், கர்ப்பிணிகள் வர வேண்டாம், வயசானவங்க வர வேண்டாம், எல்லாரும் வந்து இங்க நில்லுங்கன்னு தலைவர் விஜய் அவர்கள் சொன்னாரா? நீங்களா பாட்டு கிளம்பி வந்துட்டு எனக்கு கை உடைஞ்சது, கால் உடைஞ்சது, மூக்கு உடைஞ்சதுன்னா அதுக்கு நீங்க மட்டும்தான் பொறுப்பு. தலைவர் விஜய் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு, அழகா வீட்டுல உட்காந்து லைவ்ல பாத்துக்கோங்க அப்படின்னுட்டு இதுக்கு முன்னாடி மாநாட்டிலேயே சொல்லிட்டாரு. இப்பயும் யாரும் கம்பல் பண்ணவே இல்லை, நீங்க எல்லாம் வந்து நிக்கணும் அப்படின்னு கம்பல் பண்ணவே இல்லை.